சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று தேசத்தினுடைய ஆட்சியாளர்களும் இந்த தேசத்திலே இருக்கிற ஊடகங்களும் ஒரு மிகப்பெரிய உண்மையை மறைத்து திரிபுவாதங்களை முன்வைத்து மக்களை திசை திருப்புகிற வேளையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அது மிகையான விஷயம் அல்ல. நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்திதான். இந்த தேசம் ஆங்கிலேயர்களிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்தது. அந்த அடிமை தலையிலிருந்து இந்த தேசத்திற்கும் தேச மக்களுக்கும் விடுதலையை பெற்றுத்தந்தவர்களுடைய பெரும் பங்கு இஸ்லாமியர்கள் என்பது வரலாற்றினுடைய 100% உண்மையாக இருக்கிறது. ஆனால் இன்று அந்த வரலாற்றை மறைத்து திரித்து இந்த தேசத்திற்கும் இந்த விடுதலைக்கும் எந்த தொடர்பும் இல்லாதவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது போன்ற ஒரு நிலையை இன்றைய ஆட்சியாளர்களும், ஏன் தொடர்ந்து வருகின்ற ஆட்சியாளர்களும், இந்த தேசத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களும் அதை சரியாகவே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த தேசத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்க வைக்கிற அளவிற்கான பிரச்சாரங்கள் இந்த மக்களிடத்திலே செய்யப்பட்டு இருக்கிறது என்பதும், அதுபோன்ற கேள்விகள் நம்மிடத்திலே வைக்கப்படுகிறது என்பதும் நாம் எல்லாம் அனுபவபூர்வமாக பார்க்கிற ஒரு செய்தி. அன்பிற்கினியவர்களே, ஒரு வரலாற்று நிகழ்வு ஒன்று பாருங்க. வரலாற்று நிகழ்வுன்னா மனிதன் தோன்றிய அந்த காலத்திலே உள்ள ஒரு வரலாற்று நிகழ்வு. நமக்கெல்லாம் மூலப்பிதா யாருங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அவங்கள மண்ணால படைச்சான், கொண்டு போய் சொர்க்கத்தில் வச்சான். அதற்கு பாடு அவங்களுக்கு துணைவீரை ஏற்படுத்தி கொண்டு போய் சொர்க்கத்துக்குள்ள விட்டான். சைத்தானுடைய சூழ்ச்சியினால் அங்கிருந்து சொர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள் என்கிற வரலாறெல்லாம் நாம் தெரிந்திருக்கிற செய்தி.
நான் முன்னுரையை கொடுத்ததுக்கும் இதற்குமான சம்பந்தமாக ஒரு செய்தியை பாருங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்து இறக்கப்பட்ட இடம் இருக்கிறதே அது இந்திய தேசம். இந்த மண்ணிலே எங்க இறக்கப்பட்டாங்க? முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்ட இடம் இதோ சமீபத்தில் இருக்கக்கூடிய இலங்கை. இலங்கை அன்னைக்கு இந்தியாவோடு சேர்ந்து இருந்தது தான். வங்கதேசம் இந்தியாவோடு இருந்தது தான். பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் இந்த இந்தியாவோடு இருந்தது தான். ஏன் சொல்ல போனால் இன்னும் பங்களாதேஷ் மற்ற எல்லாம் எங்க இருந்துச்சுங்க? எல்லாமே இந்தியாவோடு இணைந்து இருந்தது தான். அன்பிற்கினியவர்களே, இந்த சூழ்நிலையிலே இப்ப நான் சொல்ல வர செய்தியை நல்லா உற்று கவனிங்க, நோக்குங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்கிய இடம் எதுங்க? இந்திய தேசத்தில் இறங்கினார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இலங்கைன்னு சொல்லி இந்தியாவிலிருந்து பிரிந்து இருக்கிற அந்த இலங்கையிலே சமர்கந்த் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மலையிலே இறக்கி வைக்கப்பட்டார்கள் என்பது வரலாற்று வல்லுநர்கள் சொல்லுகிற ஒரு செய்தி. அன்பிற்கினியவர்களே, அப்படி அவர்கள் வருகிற பொழுது, சுவனத்தில் இருந்து வருகிற பொழுது வரலாற்று செய்தி ஒன்று குறிப்பிடப்படுகிறது. இன்னைக்கு காபத்துல்லாவில ஹஜருல் அஸ்வது கல்லு வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. காபத்துல்லாவிலே ஹஜருல் அஸ்வது கல்லு எல்லாரும் முத்தம் பண்றதுக்கு முண்டி அடிச்சு கொண்டு போறாங்க பாருங்க. அதிலே அவர்கள் தங்களுடைய ஆசையை மேலிட்டு உள்ளே நுழைகிறாங்க பாருங்க. அந்த கல் சுவர்க்கத்திலிருந்து வந்த கல் என்பது நமக்கெல்லாம் ஹதீதிலே ஆதாரபூர்வமான செய்தி. அந்த கல்லை எடுத்து வந்தவர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எங்க வந்தாங்க? இந்தியாவிற்கு வந்தார்கள். அதற்கு பிறகுதான் அந்த கல் இன்னைக்கு இருக்கிற இடத்துல இருக்குது அப்படிங்கிறது வரலாற்றில் சொல்லப்படுகிற ஒரு செய்தி. அதே போல அங்கு சுவனத்திலிருந்து வருகிற பொழுது அங்கு இருக்கக்கூடிய செடிகளிலிருந்து மரங்களிலிருந்து கொஞ்சம் இலைகளை பறித்து கொண்டே வந்தார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த பூமியிலே, குறிப்பாக இந்திய மண்ணிலே அது என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பரப்பி விட்டார்கள், அப்படியே போட்டுட்டு போனாங்க, போட்டார்கள் அப்படிங்கிறதும் பார்க்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, இன்று நறுமண மரங்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய இடம் என்று சொன்னால் அது இந்தியாவும் இலங்கையுமாக இருக்கிறது. அந்த நறுமணங்களை அன்றே சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து இந்த மண்ணிலே போட்டவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று சொல்லி வரலாற்றிலே வல்லுநர்கள் சொல்லி வைத்திருக்கிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதேபோன்று இன்னொரு செய்தி பாருங்க. ராமேஸ்வரத்துல நமக்கெல்லாம் தெரியும் ஒரு பாலம் ஒன்று இருக்கு. ஒரு பாலம் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிலாம் சர்ச்சை, அது அந்த பேரை சொல்லி சொல்லி சர்ச்சை பண்ணுவாங்க. ராமர் பாலம்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். அது கண்டிப்பா நமக்கு தெரியும். அது வந்து இன்னைக்கு கொஞ்சம் அது பேசப்படாமல் இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அந்த ராமர் பாலம் என்பது அது ஆரம்பத்திலே என்ன பாலமாக இருந்தது என்று சொன்னால், என்ன மணல் முகடாக இருந்தது என்று சொன்னால் ஆதம் பாலம் என்று சொல்லி அது இருந்தது. பிறகு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா இப்ப இருக்கிற அந்த மக்கள், இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாரார் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, மக்களை பிளவுபடுத்தும் முகமாக அதற்கு ஒரு பெயரை வைத்து, ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆதி மனிதர், அதே போல என்ன பண்ணாங்கன்னா அவருக்கு இந்த ராமர்னு சொல்லி பெயரை வச்சு ராமர் பாலம் என்று பெயரை வைத்தார்கள் என்பதும் வரலாற்றிலே திரித்து வைத்திருக்கிற ஒரு செய்தி என்பதையும் நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னொரு அதே அந்த இடத்தை சார்ந்திருக்கிற இன்னொரு செய்தி, சேது சமுத்திர திட்டம் என்று சொல்லி நம்மெல்லாம் அடிக்கடி ஊடகங்களிலே பேசப்படுகிற செய்தி. அந்த அரசியல்வாதிகள் அந்த வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்துவார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தி. அந்த சேது சமுத்திர திட்டம் இருக்கிறது அல்லவா, அதுவும் கூட வார்த்தை திரிந்திருக்கிறது, அது மருகி இருக்கிறது என்பதை வரலாற்று வல்லுநர்கள் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஷீத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மகன் இருந்தார். ஷீத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மகன் இருந்தார். அவரது பெயரில் தான் அந்த செய்தி, அந்த சொன்னா பேசப்பட்டு பேசப்பட்டு ஷீத் என்பது சேதாக மாறியது. சேது மன்னர்கள் என்று சொல்லுவார்கள், சேது மன்னர்கள் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அது எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் ஷீத் என்பதிலிருந்து மருவி சேதாக மாறி சேது மன்னர்களாக போய் பிறகு சேது சமுத்திர திட்டமாக அது வந்திருக்கிறது என்பதும் அன்பிற்கினியவர்களே, இந்த வரலாற்றை நாம் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திலே நாம் இருக்கிறோம். இன்னும் கூட பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள்ல ஷீத் அலைஹிஸ்ஸலாம் கூட நமக்கு வந்து அவ்வளவா தெரியாமல் இருக்கலாம். ஆனா ஹாபில் காபில், ஹாபில் காபில் என்பது வரலாற்றை ஓரளவு படித்திருக்கிற நமக்கு தெரியும். அந்த ஹாபில் காபிலுடைய அடக்க ஸ்தலம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், இதோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்திலே இருக்கிறது, ராமேஸ்வரத்திலே இருக்கிறது. அப்ப மனிதர்களுடைய தொடக்கமே எங்கங்க? இந்திய மண்ணிலே. அப்ப நாமெல்லாம் யாருங்க? வெளியிலிருந்து வந்தவங்க இல்லை, நாமெல்லாம் வெளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல, நாம் இந்த தேசத்திலேயே இருப்பவர்கள். என்னை நான் மதம் மாற்றிக்கொண்டேன், ஒரு மார்க்கத்தை நான் மாற்றிக்கொண்டேன், அவ்வளவுதான். அன்பிற்கினியவர்களே, ஆரம்பத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிற பொழுது இஸ்லாமியர்களாகத்தான் இந்த பூமியிலே வந்தார்கள் என்பது வரலாறு, என்பது வரலாறு. இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் அது இஸ்லாமாகத்தான் பிறக்கிறது. பிறகு அவருடைய பெற்றோர்கள் தான் அதை யூதர்களாக, நசராணிகளாக, நெருப்பு வணங்கிகளாக, மற்ற மற்ற விஷயங்களாக அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்து விடுகிறார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, அதுபோன்று நமது மூதாதையர்கள் அவர்கள் ஏதோ ஒன்று அவர்களுக்கு சொல்லப்பட்டு அவர்கள் அதை வேறு விதமாக விளங்கிக் கொண்டு அவர்கள் நம்மை தவறான ஒரு மார்க்கத்திலே வைத்திருந்ததற்கு பிறகு மீண்டும் அந்த இஸ்லாம் நம்மிடத்திலே ஓங்கி ஒலிக்கிற பொழுது நாம் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நிலையிலே வந்திருக்கிறோமே தவிர இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.